தயார் செய்திருக்கும்.
Mathagal Lourdes அன்னையே, கன்னிமரியே தாயே, கொடிமரம் ஏற்றும் நாளிலே கருணை பொழிய வாராயே. நோயுற்றோர் தேடி வந்தோம், நம்பிக்கையோடு தொழுதேன்.
உறவுகளே, வேலை
அன்பு மலராய் நீ மலர்ந்து
பாருங்க உறவுகளே, வேலை ஏற்ற நிகழ்வு பாருங்க உறவுகளே. கொடிக்கம்பம் கம்பம் பாருங்க உறவுகளே.
கண்ணீர் துடைக்கும் அன்னையே, காப்பாயம்மை என்றும் தாயே.
சீலும் பாருங்க பாருங்க உறவுகளே.
நவநாள் திருப்பலி தொடங்க நெஞ்சம் எல்லாம் மகிழ்ந்திட, வேண்டுதல் எங்கள் குரலாய் விண்ணகம் சேர்த்திடுவாய்.
உறவுகளே பாருங்க உறவுகளே, கொடிக்கம்பம் கொடிக்கம்பம் நாட்டுற வேலை வேலையை பாருங்க. அறம்பரமாக நடந்து கொண்டு இருக்கு. கவியில கவி மாதா கோயில பாருங்க உறவுகளே. சகல பேரும் சகல பேருமோ வந்து வந்து மாதாவின் உடைய கொடிமரம் ஏற்றதான
Mathagal Lourdes அன்னையே, கன்னி மரியே தாயே, கொடிமரம் ஏற்றும் நாளிலே கருணை பொழிய வாராயே.
வேலை வேலைகளோ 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 உறவுகளை நடந்து கொண்டு இருக்கு இருக்கு பாருங்க உறவுகளே. பாருங்க உறவுகளே, மாதாவுடைய வேலையோ கொண்டு இருக்கு இருக்கு பாருங்க உறவுகளே. மாதாவின் மாதாவின் கொடிக்கம்பம் ஏற்றுற ஏற்ற நிகழ்வு பாருங்க உறவுகளே. கொடிக்கம்பம் ஏற்ற ஏற்ற நிகழ்வு பாருங்க நடக்க போகுது.
நோயுற்றோர் தேடி வந்தோம், நம்பிக்கையோடு தொழுதே.
பன்னெண்டு மணிக்கு உறவுகளே பாருங்க உறவுகளே. கொடிய கொடி கம்பத்தை பாருங்க உறவுகளை. தான்
அன்பு மலராய் நீ மலர்ந்து வாழ்வில் ஒளியாய் எழுந்தாய்.
இதான் கொடி கம்பம் பாருங்க உறவுகளே.
கண்ணீர் துடைக்கும் அன்னையே, காப்பாயம்மை என்றும் தாயே.
சன்னத்தையும் பாருங்க உறவுகளே. கொடி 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 சீலும் பாருங்க பாருங்க கொடிகள்
நவநாள் திருப்பலி தொடங்க நெஞ்சம் எல்லாம் மகிழ்கிற வேண்டிதல்
ஒவ்வொரு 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 கம் கம்பத்துக்கும் கம்பத்துக்கும் பாருங்க, ஒவ்வொரு ஒரு ஒரு கொடி கீழே வந்து
விண்ணகம் சேர்த்திடுவாய். யாழ் மண்ணின் காவல் தாயே, மாதகல் மண்ணின் மகிமையே.
கொடி கொடி ஏற்றுறது ஏற்றுறதுக்கு என்னமோ என்னமோ என்ன என்ன என்னமோ என்னமோ நேர நேரமோ இருக்கிற அவ்வளோ பாருங்க.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடிமரத்தை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த கொடிமரம் மேலே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களில் இந்த திருமரத்தை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தை, அன்னை மரியாவினுடைய வல்லமை பரிந்துரையை, நம் தாயும் கன்னியும் கன்னி மரியாளை தமது பாதுகாவலராக நினைவு கொண்டு அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. ஆசி பெற்றவர். புனித மரியே, இறைவனின் தாய், பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. எங்கள் பாதுகாவலியாகிய லூர்து அன்னையே, எங்கள் பாதுகாவலியாகிய லூர்து அன்னையே, எங்கள் பாதுகாவலியாகிய லூர்து அன்னையே, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக முழுவதும் இந்த திருக்கொடிமரத்தை ஆசீர்வதிப்பாராக.
Mathagal Lourdes அன்னையே, கன்னிமரியே தாயே, கொடிமரம் ஏற்றும் நாளிலே கருணை பொழிய வாராயே. நோயுற்றோர் தேடி வந்தோம், நம்பிக்கையோடு தொழுதேம். அன்பு மலராய் நீ மலர்ந்து வாழ்வில் ஒளியாய் எழுந்தாய். கண்ணீர் துடைக்கும் அன்னையே, காப்பாயம்மை என்றும் தாயே. நவநாள் திருப்பலி தொடங்க நெஞ்சம் எல்லாம் மகிழ்ந்திட, வேண்டுதல் எங்கள் குரலாய் விண்ணகம் சேர்த்திடுவாய். யாழ் மண்ணின் காவல் தாயே, மாதகல் மண்ணின் மகிமையே. அலைகடல் ஓசை சாட்சியாக அன்னையின் அருள் பேசிட, சிலுவை நிழலில் வாழ்வோம், சமாதானம் கண்டிடுவோம். லூர்து அன்னை துணையாய் வாழ்வெல்லாம் உன்னருளாய்.
Mathagal Lourdes அன்னையே, கன்னி மரியே தாயே, கொடிமரம் ஏற்றும் நாளிலே கருணை பொழிய வாராயே. நோயுற்றோர் தேடி வந்தோம், நம்பிக்கையோடு தொழுதேன். அன்பு மலராய் நீ மலர்ந்து வாழ்வில் ஒளியாய் எழுந்தாய். கண்ணீர் துடைக்கும் அன்னையே, காப்பாயும் என்றும் தாயே. நவநாள் திருப்பலி தொடங்க நெஞ்சம் எல்லாம் மகிழ்கிற விழுந்திதழ்கள் எங்கள் குரலாய் விண்ணகம் சேர்த்திடுவாய்.